ஓம் நமசிவாய. விக்ரமாதித்தன் கதையில ஒன்றைதான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். முன்னொரு காலத்துல ரவிவர்மன் என்ற மன்னன் விதர்ப்ப ராஜ்யத்தை ஆண்டு வந்தாரு. வினோதமான அதிசயமான விஷயங்கள்ல அவருக்கு மிகுந்த ஈடுபாடு இருந்ததாம். அதனால அதை சேகரிக்கணும், அதை கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக தன்னோட ஆட்சி பொறுப்பை மந்திரிகளிடமும் அதிகாரிகளிடமும் ஒப்படைத்துட்டு தன்னோட நேரத்தை புதிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டி வந்தாராம். அப்பப்ப மந்திரிகளை அழைத்து ராஜ்யத்தை பத்தி கேட்டு விசாரிச்சு தெரிஞ்சுக்குவாராம். அவர்களோட ராஜ்ய நிர்வாகம்லாம் சீரா நடக்குதா, குடிமக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மந்திரிகள்லாம் நல்லபடியா நடக்குது, குடிமக்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோட இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டு இவரு திருப்தி அடைஞ்சிருவாராம். ஒரு சமயம் மகாபாரதத்துல மயன் நிர்மாணித்த அந்த அற்புதமான மாளிகையை பத்தி கதை கேட்ட போது மன்னனுக்கு தன்னோட ராஜ்யத்திலையும் நடக்கக்கூடிய ஒரு வினோதமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவல் உண்டாச்சாம். உடனே தன்னோட முதன் மந்திரிய அழைத்து அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு சபைய கூட்டணும், அன்னைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய பல வினோதமான விஷயங்களை பற்றி கூறுபவர்களுக்கு பரிசு அளிக்க போவதாகவும் அறிவித்தாராம். அதே மாதிரி பௌர்ணமி தினம் வந்தது. அன்னைக்கு சபையில பெரும் கூட்டம் கூடியது. மன்னர் தன்னோட ஆசனத்துல உட்கார்ந்தவுடன் முதல்ல கோபி என்ற விவசாயி முன்னாடி வந்து நின்னாராம். மன்னனை வணங்கிட்டு அவர் தன்னுடைய கொண்டு வந்த அந்த பெட்டிய காட்டினாராம். அதுக்கப்புறம், மகாராஜா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் என்னோட வயலை உழுது கொண்டிருந்தேன். அப்ப எனக்கு இந்த பெட்டி கிடைத்தது. அதை திறந்து பார்த்ததுல உள்ள ஒரு கருங்கல் இருந்தது. பெட்டிய திறந்த உடனே திடீர்னு பகல் பொழுதா இருந்தது மறைந்து இருள் சூழ்ந்தது. பெட்டியை மூடுனதுக்கு அப்புறம் திரும்பியும் இருள் நீங்கி பகலா மாறியது அப்படின்னு சொன்னாராம்.
அந்த பெட்டிக்குள்ள இருந்த கல்லுல தான் ஏதோ மாய சக்தி உள்ளது என்று எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னாராம். இது பகல இரவாக்கிடும் தன்மையுடையது என்று சொல்லிவிட்டு பெட்டிய மன்னரிடம் கொடுத்தாராம் அந்த விவசாயி. உடனே மன்னன் பெட்டியை திறந்து பார்த்த உடனே திடீர்னு பகல் இரவாகியது. பெட்டியை மூடியவுடன் இருள் மறைந்து விட்டது. உடனே மன்னன், ஆகா, இந்த கருங்கல் ஒரு நம்ப முடியாத உண்மை என்று பாராட்டிட்டு அந்த விவசாயிக்கு 1000 பொற்காசுகள் கொடுத்தாராம். அடுத்தது யாருப்பா அப்படின்னு கேட்டவனே ரத்னாகரன் என்ற வியாபாரி நம்ம மன்னர் முன் வந்து நின்றாராம். மன்னனை வணங்கிட்டு, மகாராஜா, ஒரு நாள் இரவுல என்னோட வீட்டு தோட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அப்ப வானத்துல ஒரு அதிசய காட்சிய பார்த்தேன். சிறகுகள் கொண்ட ஒரு குதிரை வானத்துல பறந்துகிட்டு இருந்தது. அதன் மீது ஒரு கந்தர்வ தம்பதி அமர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த பெண்ணோட கூந்தலிலிருந்து ஒரு பூ கீழே விழுந்தது. அடுத்த கணமே என் தோட்டம் முழுவதுமா அந்த பூவிலிருந்த வந்த நறுமணம் நிறைந்தது அப்படின்னு சொன்னாராம். உடனே அதை எடுத்து நான் என்னோட பூஜை அறையில வைத்து கொண்டேன். என்ன அதிசயம் தெரியுமா? அந்த பூ இன்று வரை வாடவே இல்லை அப்படின்னும் மன்னரிடம் சொன்னாராம். அவர் கையில இருந்த ஒரு தந்த பெட்டிய நீட்டினாராம் மன்னர் கிட்ட. அத அந்த மன்னர் ஆர்வத்தோடு திறந்து பார்க்கும்போது அதற்குள்ள இருந்த பூ வாடாம இருந்தது மட்டும் இல்லாம அந்த நறுமணம், பூவோட நறுமணம் சபை முழுவதுமே சூழ்ந்ததாம். இது நிச்சயமா கந்தர்வலோக மலர்தான், இதுவும் ஒரு நம்ப முடியாத உண்மை என்று புகழ்ந்த மன்னன் அந்த வியாபாரிக்கு ஒரு முத்து மாலைய பரிசா கொடுத்தாராம். அடுத்ததா கோபால் என்ற ஒரு பண்டிதர் மகாராஜா முன்னாடி வந்து நின்னாராம். மன்னா, என்கிட்ட ஒரு அபூர்வமான நாணயம் இருக்கு. அத தொட்டோம்னா நமக்கு பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வரும், நினைவிற்கு வரும்னு சொன்னாராம். உடனே அந்த நாணயத்தை மன்னருக்கு தொட்டு பாக்குறாரு. தொட்ட உடனே அவருக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வர ஆரம்பிச்சதாம். அதனால மன்னர் இந்த நாணயமும் ஒரு நம்ப முடியாத உண்மைதான் அப்படின்னு சொல்லி தங்க மாலைய அந்த பண்டிதருக்கு பரிசா கொடுத்தாராம்.
இப்ப நான்காவதா ஒரு கம்பீரமான தைரியமான உருவத்தை கொண்ட ஒரு இளைஞன் வந்து முன்னாடி நின்னாராம். அவரு மன்னரை பார்த்து, மகாராஜா, என்னோட பெயரு சிவதாஸ், நான் பிரதான வாயில் வழியா நான் தர்பாருக்கு நுழையல அப்படின்னு சொன்னாராம். உடனே மகாராஜா கேட்டிருக்காரு, அப்ப நீ எந்த வாசல் வழியா வந்த? நீ பிரதான வாயில்னா மெயின் என்ட்ரன்ஸ், அது வழியா நீ வரலன்னு சொல்ற, அப்ப எந்த வழியா வந்த அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அந்த இளைஞன் சொன்னாராம், நான் லஞ்ச வாயில் வழியாக வந்தேன் அப்படின்னு பதில் சொன்னாராம். அதை கேட்ட உடனே மன்னருக்கு அப்படியே திடுக்குன்னு ஆயிடுச்சு. லஞ்ச வாயிலா, அது என்ன அப்படின்னு மன்னர் கேட்டாராம். மகாராஜா, வினோதமான பொருட்களை தங்களிடம் காட்டி வெகுமதி பெறுவதற்காக வந்தவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் தங்களுடைய தர்பார்ல இருக்கக்கூடிய பிரதான வாயில் காவலர்கள் 10 பொற்காசுகளை லஞ்சமா வாங்கியிருக்காங்க. நானும் அது மாதிரி லஞ்சம் கொடுத்த பிறகுதான் இந்த தர்பாருக்குள்ளேயே நுழைய அனுமதி கிடைத்தது. அப்படி இருக்க தங்கள் தர்பாரின் நுழைவு வாயில லஞ்ச வாயில்னு சொல்றதுல ஒன்னும் தப்பில்லையே அப்படின்னு பயமின்றி பேசினாரா அந்த இளைஞர். என்ன என்று துள்ளி குதித்த மன்னன், என் காவலர்கள் லஞ்சம் வாங்கினாங்களா, என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு அதிர்ச்சியோட சொன்னாராம். மகாராஜா, உங்களால நம்ப முடியல, அததான் நீங்க இப்ப சொன்னீங்க அப்படின்னு கேட்டாராம் இந்த இளைஞன். ஆம், அது என் நம்ப முடியாத உண்மைதான். நீங்க ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்துள்ள அதிகாரிகள் அனைவரும் பொது பணத்தையும் குடிமக்களிடமிருந்து வரி என்ற பேர்ல வாங்க கூடிய பணத்தையும் லஞ்சமா பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே உங்களுக்கு தெரியல. அந்த நம்ப முடியாத உண்மைய எடுத்துரைக்க தான் நான் இந்த சபைக்கே வந்தேனே தவிர உங்ககிட்ட பரிசு பெறுவதற்காக இல்ல அப்படின்னு இளஞ்சிங்கம் கர்ஜிக்கிறது போல அந்த இளைஞன் தைரியமா பேசினாராம். பல நாட்களாக தெரியாத ஒரு உண்மைய தெரிந்து கொண்ட அதிர்ச்சியிலிருந்து அந்த மன்னர் மீள்வதற்கே சில நிமிடங்கள் எடுத்துக்கிட்டாராம். மந்திரிகள், அதிகாரிகள், காவலர்கள் என எல்லாருமே மன்னருக்கு உண்மை தெரிந்ததுனால தலை குனிந்து நின்னாங்களாம். தன்னோட சிம்மாசனத்துல இருந்து எழுந்து வந்த அந்த மன்னர் சிவதாசை கிட்ட போய், இப்போ நீ கூறிய விஷயம்தான் மிகவும் நம்ப முடியாத அதிசயமான உண்மை அப்படின்னு சொல்லி தன்னோட கழுத்துல இருந்த வைர மாலைய அந்த இளைஞனுக்கு போட்டு விட்டாராம். அதுக்கப்புறம் உன்னை என்னோட பிரதம ஆலோசகரா நியமிக்கிறேன் அப்படின்னு அறிவிப்பு செய்தாராம். இந்த இடத்துல அந்த வேதாளம் கதையை நிறுத்திட்டு நம்ம விக்ரமாதித்தன்ட்டு கேள்வி கேக்குது. அது என்ன கேள்வின்னா, மன்னா, ரவிவர்மன் இந்த செயலை பற்றி நீ என்ன நினைக்கிற? மிகவும் அதிசயமான விஷயங்களை சான்றுடன் எடுத்துக்காட்டோட நமக்கு அத ப்ரூஃபோட காட்டுபவர்களுக்கு தான் பரிசு அளிப்பதா அறிவித்தாரு. முதல்ல வந்த அந்த விவசாயி ஒரு கருங்கல் கொடுத்தாரு, அது ஒரு அதிசயமான பொருள். இரண்டாவதா வந்த வியாபாரியோ அந்த கந்தர்வலோக பூவை கொடுத்தாரு, அது மகா அதிசயமான பொருள். அடுத்து வந்த பண்டிதரோ ஒரு ஞானயத்தை கொடுத்தாரு, அதுவும் ஒரு நம்ப முடியாத ஒரு அதிசயம்தான். ஆனா இது எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துக்கிட்டு சிவதாஸ் அந்த இளைஞன் கூறியதை மட்டும் நம்ப முடியாத உண்மைன்னு சொன்னதை மட்டும் இல்லாம அவருக்கு வைரமாலையும் கொடுத்து பிரதம ஆலோசகரா பணியையும் கொடுத்தாரே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அந்த வேதாளம். அதுக்கு விக்ரமாதித்தன் சொல்றாரு, முதல்ல மூவரும் காட்டியது கண்டிப்பா அதிசயமான பொருள்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அந்த இளைஞன் கொண்டு வந்தாரு இல்லையா சிவதாஸ், அதுதான் இதுவரைக்கும் அவரோட அறியாமையில மூழ்கி இருந்ததுனால அவரோட அறிவை கண்களை திறந்து வைத்த உண்மை அது. அதனாலதான் அதுக்கு மதிப்பு மிகவும் அதிகம். முதல்ல வந்த மூவர் காட்டிய அந்த அதிசய பொருள்களால நாட்டுக்கோ மக்களுக்கோ எந்த ஒரு பயனுமே இல்லை. ஆனா அந்த இளைஞன் தெரிவித்த அந்த நம்ப முடியாத உண்மை மகத்துவ பூர்வமானது.
நாட்டுல மன்னனுக்கு தெரியாம நடைபெறும் அநீதிய அவனுக்கு உணர்த்த தைரியமா முன்னாடி வந்தான் அந்த இளைஞன். தான் செய்ய தவறிய விஷயத்த தக்க சமயத்துல எடுத்துரைத்து அத மன்னனால நம்ப முடியாத உண்மை என்று காட்டிய அந்த இளைஞன் மீது மன்னன் பெரும் மதிப்பு கொண்டு அந்த இளைஞனுக்கு உயர்ந்த பரிசும் பதவியும் வழங்கினாரு அப்படின்னு சொன்னாராம். அதனால எந்த ஒரு பொருளையும் விட நேர்மையும் நம்ம தவற சுட்டி காட்டுறதுக்கு சரியான டைம்ல சுட்டி காட்டுறதும் பெரிய விஷயம்தான். அதனால எல்லாரும் தைரியமா நேர்மையோடையும் வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றி.